எப்படி ஸ்டாண்டர்டாக ஜாதகம் இருக்கோ அதுக்கு தகுந்த பேர்கள் வரும். அப்போ அனுபவத்தில் இந்தந்த பேர்கள் இருக்கவங்களாம் இப்படிலாம் நடக்கிறாங்க அப்படின்றத நம்ம அனுமானித்து இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறோம்.
ம்
நிறைய பேர் இதை என்னவா புரிஞ்சுக்க கூடாதுன்னா, அப்போ பேர் மாற்றி கொடுப்பார் போலுக்கு இருந்தாலும் ஒரு யோகத்தின் சிம்பிள் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்க தேவையில்லை. இன்ஃபினிட்டின்ற வார்த்தை வந்து முடிவு ஆரம்பம் இல்லாதது.
ம்
ஒரு விஷயத்தினுடைய முடிவும் ஆரம்பமும் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் முட்டாள்னு அர்த்தம் இல்லையா? வினோதமான பேர் வினோத், நவீன், நவீனமான பேர், அப்புறம் ஷாம், இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஷாமலா, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னே தெரியாது, ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம் ம்
ராம் அப்படின்னு பேர் இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை ஆயிடுது, தடையாயிருதுன்னு சொல்கிறோம்.
தடை.
உடனே வந்து ராமெல்லாம் குதிச்சுட்டு மேலே வரக்கூடாது. ஆமாம், இதே ஏன்னா அப்படி வந்தாலும் என்ன ஆக போகுதுங்க, பார்த்திபனை திட்டினதுனால உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வார்த்தை சேர்த்து கமாண்டு போட்டு திட்டுன்னு தான் சொல்லுவேன்.
ஆமா.
காயத்ரியை வச்சு காப்பாற்றுவாங்க. காயத்ரி வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்கு பக்கத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே காயத்ரியோடைய லைஃப் எல்லாமே அவங்க அம்மாவோடைய ட்ராவல் ஆகும்.
ம்.
வீட்டுக்காரருடைய பொறுப்பை விட அம்மாவுடைய டாமினன்ட் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ராஜநாடி கா பார்த்திபன் சார். வணக்கம் சார்.
வணக்கம். Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மித்தா இல்லாட்டி உண்மையா அப்படின்னு தெரியல. பொதுவாக வந்து மக்கள் சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுனா வந்து வாழ்க்கையில வந்து உனக்கு காசே நிற்காது, கடன்ல மாட்டிப்ப அப்படின்வாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேர் வச்சா வந்து உனக்கு திருமண தடைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயர் என்பது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா சார்?
அதாவது வந்துங்க, குறிப்பிட்ட பேர் வச்சா இப்போ என்ன எல்லாம் நீங்கள் கேட்டதை உடனே மக்கள் வந்து எப்பவுமே ரிவர்ஸில் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒருவேளை காயத்ரின்னு பேர் வச்சா அந்த பெண் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால தாய் வீட்டுக்கு வந்துடுது, தாய் வீட்டிலே இருக்குது.
ம் ம் ம்
நிறைய காயத்ரியோடைய வீட்டுக்காரரே வந்து இந்த பொண்ணுடைய அம்மா வீட்டில் வந்து இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ என்னென்னா எப்படியோ சுற்றி அந்த பொண்ணு வந்து அம்மா கூட இருக்குது. இல்லாட்டினா இந்த காயத்ரின்ற பொண்ணு கல்யாணம் பண்ணுறப்ப அம்மாவையும் கூப்பிட்டு வந்துடும்.
ம் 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 ம்
அப்போ எப்படியோ அம்மாவோட வாழ்கிறது, அம்மா டாமினண்ட்டாக இருப்பாங்க, அம்மா கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருப்பாங்க. அப்போ அம்மா வந்து குடும்ப பொறுப்புகள் எடுத்துக்குவாங்க.
ம் ம் ம்
அந்த குடும்பத்தில் இருந்து அப்படியே நிறைய பைசா இருக்கிறதுனால காயத்ரியை வச்சு காப்பாற்றுவாங்க.
ம்
காயத்ரி வீட்டுக்காரரும் அந்த வீட்டுக்கு பக்கத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே காயத்ரியோடைய லைஃப் எல்லாமே அவங்க அம்மாவோடைய ட்ராவல் ஆகும்.
ம்
வீட்டுக்காரருடைய பொறுப்பை விட அம்மாவுடைய டாமினன்ட் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அப்போ அந்த பேர் இருக்க பொண்ணு வந்து வேறு பேர் வச்சுக்கிட்டா சரியாயிருமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது.
ம்
இது எப்படின்னா, ஒரு ஜாதகம் என்பது எப்படி மாறும்? இப்போ இந்த கிரக நிலைகள் இருந்தால் இவங்களுக்கு இப்படி நடக்கும்னா அது நடந்து தீரும் இல்லைங்களா?
ம் கண்டிப்பா.
அதுபோல் காயத்ரின்னு பேர் வைக்கணும்னா அந்த கிரக நிலைகள் வேணும் அப்படிங்கிறதுனால, அந்த பேர் இருக்கிறதுனால தான் இந்த கிரகங்கள் வருது, இல்லை அந்த கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த பேர் வருதுன்றதுனால இது வந்து எப்படி ஸ்டாண்டர்டாக ஜாதகம் இருக்கோ அதுக்கு தகுந்த பேர்கள் வரும். அப்போ அனுபவத்தில் இந்தந்த பேர்கள் இருக்கவங்களாம் இப்படிலாம் நடக்கிறாங்க அப்படின்றத நம்ம அனுமானித்து இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறோம்.
ம் ம்
நிறைய பேர் இதை என்னவா புரிஞ்சுக்க கூடாதுன்னா, அப்போ பேர் மாற்றி கொடுப்பார் போலக்கு இருந்தாலும், அப்போ கோடீஸ்வரனாருக்கெல்லாம் ஐடியா கொடுப்பார் போலக்குது, கல்யாணம் ஆகாதவங்களாம் பேர் மாற்றி கல்யாணம் பண்ண வைப்பார் போலக்கு நம்பக்கூடாது.
ம் <laughs> ஆ
நான் சொல்கிறது திருப்பியும் சொல்கிறது, ஒரு ஜாதகத்தை எப்படி படித்து நாம் பலன் சொல்கிறோமோ அந்த ஜாதகத்தை போலவே பெயர்கள்.
ம்
அப்போ பெயர் என்பதும் விதிதான். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வச்சாங்க, தாத்தா வச்சு கொடுத்தாரு பேர், அவருக்கு தான் ஜோசியமே தெரியாது. எங்கள் தாத்தாவுக்கு ஜோசியமே தெரியாது சார், அவர் ஜாதகம் பார்க்கல சார், நட்சத்திரம்லாம் பார்க்கல சார், கூப்பிட்டு போய் கொடுத்தோம், என் பிள்ளைக்கு இந்த பேர் வச்சார், அபிமன்யுன்னு வச்சார். அவருக்கு அந்த டயத்தில் ஏதோ டிவியில் ஓடிக்கிட்டு இருந்த சீரியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அபிமன்யுன்னு அந்த பேரை வச்சு விட்டார் சார்.
ம்
அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இல்லை சார். நீங்கள் நினச்சாலும் கூட உங்களுக்கு பெயர் வர்றது விதி. அந்த பெயரை எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, அந்த பெயரினுடைய காரணத்தை பிரிக்கிறோம்.
ம் ம்
அப்போ அபி அப்படின்னா வந்து அபின்றது இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டினோடனே நீங்கள் உடனே எட்டை படுக்க போட்டு ஒரு சிம்பிள் போட்டு சீலெல்லாம் குத்திக்கிட்டா அந்த இது இல்லைங்க, ஒரு எல்லை இல்லாதது.
ம்
அபிவிருத்தின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதாவதுங்க லிமிட்லெஸ், எண்ட்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை.
ம்
எண்ட்லெஸ் அப்படின்னாலே இதில் வந்து ஆரம்பம் எது முடிவு எதுன்னு தெரியாது.
ம்
அப்போ அதனால தான் இன்ஃபினிட்டிங்கிறத எட்டா போடுறாங்க. அதுக்கு அதை உடனே வந்து ஒரு யோகத்தின் சிம்பிள் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்க தேவையில்லை. இன்ஃபினிட்டின்ற வார்த்தை வந்து முடிவு ஆரம்பம் இல்லாதது.
ம்
ஒரு விஷயத்தினுடைய முடிவும் ஆரம்பமும் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் முட்டாள்னு அர்த்தம் இல்லையா?
புரியுது சார்.
ஒன்று, நீங்கள் ஒரு ரெண்டு கயிறு கொடுக்குறாங்கன்னா இந்த ரெண்டு கயிறில் எது முனி எது ஆரம்பம், இது கயிறா, இது எதுக்கு பர்பஸ்ன்றான். ஒரு வட்டமாக ஒரு கயிறை ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இதில் நீங்கள் என்னத்தை ஆராய்ச்சி, இதில் முடிவும் ஆரம்பத்தையும் அறிய முற்படுறவே முட்டாள். அதுபோல் இந்த அபிமன்யு அப்படிங்கிறவங்களுடைய லைஃபு ஒரு மாதிரி முடிவும் ஆரம்பமும் தெரியாத, எங்கே துவங்கணும் எங்கே முடிச்சோன்னு தெரியாத மாதிரி ஒரு குழப்பமான லைஃபாக மாறிடுது. அதனால தான் அபிராமி, அபிராமி, அபிமன்யு, அபினாசு, அபினேசு, சரிங்களா?
ம்
அதே மாதிரி வினோதமான பேர் வினோத், நவீன், நவீனமான பேர், அப்புறம் ஷாம், இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஷாமலா, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னே தெரியாது.
ம் ம்
ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கும், என்ன பிரச்சனையே தெரியாது, அதுக்கு ஒரு வேறு காரணமாக இருக்கும்.
ம்
திடீர்னு இவங்க வந்து என்ன செய்ய போவாங்கன்னா பல்லு செக் பண்ண போவாங்க, அந்த பல்லுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கட்டி ஒன்று முளைச்சு கிடக்கும்.
ஐயோ.
அப்போ இதை ஏதோ ஒன்றுக்கு போகக்கூடிய லைஃப் ஏதோ ஒன்றில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த அபி அப்படிங்கக்கூடிய பேர். அப்போ என்னென்னா என்ன அர்த்தம்னா, இங்கே எதனால ஆரம்பிக்குதுன்னே தெரியாதுன்ற மாதிரி ஒரு லைஃப் பிரச்சனை வந்து நிற்கும். அதனால தான் உங்களுக்கு பேர் அபின்னு வந்திருக்கு.
ம் ம் ம்
அப்போ காரணங்களை நாம் தெரிந்து கொண்டு இப்போ வந்து சார், அப்போ அபிக்கு ABEE போட்டிங்கன்னா விதி மாறிடும்னு எவனாச்சும் ஒருத்தன் உருட்டுவான்.
அர்த்தம் ஒன்று தானே. இப்போ டாகுக்கு வந்து ஜி எடுத்துகிட்டு கே போடுறோம், டாக் அப்படின்னு எழுதுனோம்னா அதுக்கு வால் இல்லாமல் பிறக்குமா நாய்க்கு?
டாக். கரெக்டு.
அதுக்கு பேர் மாறி இருக்கே தவிர, ஸ்பெல்லிங் மாறி இருக்கே தவிர அதனுடைய அந்த அந்த உயிர் உயிர் தானே. அதுபோல் இந்த அர்த்தங்கள் மாறவே மாறாது. நீங்கள் ஏ போட்டாலும் பி போட்டாலும் மாறாது.
ஒரு சின்ன சந்தேகம் சார், அப்ப பேருக்கு வந்து அந்த அளவுக்கு உயிர் இருக்கு, பவர் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லைங்க இல்லைங்க, நான் திருப்பியும் சொல்கிறேன், உயிர் இருக்கு, பவர் இருக்குல்ல, அது ஒரு அவ்வளோதான்.
ஆ, இன்ஃப்ளூயன்ஸ்.
நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது.
ம், சரி சார், அது வந்து தமிழ் பேருக்கு மட்டும்தான் அந்த இன்ஃப்ளூயன்ஸா? ஏன் ஒரு இங்கிலீஷ் பேருக்கெல்லாம் இல்லை?
எல்லாத்துக்கும் தாங்க இருக்குது. இப்போ அபிங்கிறது தமிழ் பேர் இல்லையே, அது சமஸ்கிருத பேர். எந்த பேருமே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பல பேர்கள் சமஸ்கிருத பேர் தான் பயன்படுத்துகிறோம்.
ம்
ஏன்னா தமிழும் சமஸ்கிருதமும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்றாவே தான் பிறந்து வளர்ந்துருக்குதுன்ற மாதிரி தான்.
ம் ம் ம்
ரெண்டு பேருமே வந்து ஒரே தாயினுடைய ரெண்டு பிள்ளைகள் நினச்சிக்க வேண்டிதான். அதில் மூத்தவங்களை எங்கனாலும் திருப்பி சண்டை போடக்கூடாதுங்க.
ம்
ரெண்டு பேரும் ஒரு ரெட்டை பிள்ளைன்னு கூட வச்சுக்கோங்களேன். ரெட்டை பிள்ளை, அப்போ ரெண்டுலுமே கலந்து தான் இருக்கும். இப்போ நீங்கள் தமிழ் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய எந்த வார்த்தையை எடுத்துட்டாலும் அதில் சமஸ்கிருதம் இல்லாமல் இருக்காது. நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கலை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன். கலை அப்படின்னா என்ன மொழிங்கிற ஒருத்தர் தமிழ்னு சொன்னார். நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னேன். கலைனா தமிழ் தான் சார். அப்படின்னா கலை அப்படிங்கிற வார்த்தை தமிழ்லேயே கிடையாது, அது பேர் செயல்ன்ற வார்த்தை தான் தமிழில் இருக்குது. இது மாதிரி நம்மளுக்கு தெரியாமல் கோடிக்கணக்கான வார்த்தைகள் சமஸ்கிருதத்தை வந்து பயன்படுத்துகிறோம்.
ம் ம்
அப்போ சமஸ்கிருதத்தில் அதனுடைய பேர் என்ன? நேற்று ஒருத்தவங்க கேட்டாங்க, ஒரு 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 பேர் கேட்குறாங்க, அந்த பேருக்கு அர்த்தமே எங்களுக்கு புரியலை.
ம் ம்
அப்போ சமஸ்கிருதம் தெரிஞ்சவர்கிட்ட கேட்டோன்னே படக்குன்னு அவர் சொல்கிறாரு.
ஆ
அப்போ நிறைய பேர்கள் சமஸ்கிருதத்துலேருந்து கன்வெர்ட் ஆகி தமிழில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அந்த பேர்களினுடைய மீனிங்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த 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 பெயர்கள் என்ன கிரகத்துலேருந்து உற்பத்தி ஆகுது வருது, அந்த கிரகத்தினுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் சொன்ன விஷயம், ராம் அப்படின்னு பேர் இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை ஆயிடுது, தடையாயிருதுன்னு சொல்கிறோம்.
ம் தடை.
உடனே வந்து ராமெல்லாம் குதிச்சுட்டு மேலே வரக்கூடாது.
<laughs>
ஆமாம், இதே ஏன்னா அப்படி வந்தாலும் என்ன ஆக போகுதுங்க, பார்த்திபனை திட்டினதுனால உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வார்த்தை சேர்த்து கமாண்டு போட்டு திட்டுன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம் சார்,
என்னால் அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷம் தான். ஆனால் ஆகுறது இல்லை, பிரச்சனையாக இருக்குன்றப்ப அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ ராம் அப்படிங்கிற பேர் வந்து சந்திரன் புதனோடது.
கரெக்ட். ம்
இப்போ அப்போ என்ன சொல்லலாம், அப்போ பலராமனுக்கு கல்யாணம் ஆச்சான்னு நீங்கள் இதிகாசங்களை போய் படிங்க, அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும்.
ம்
ராமச்சந்திரமூர்த்தி கல்யாணம் ஆச்சான்னு போய் அங்கே போய் படிங்க, கண்டிப்பாக அவருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ எங்கெல்லாம் ராம்ன்ற பேர் வந்துச்சோ, ராமன், கல்யாண ராமன், ஜானகி ராமன், சுந்தரராமன், எந்த எந்த ராமன் வச்சுக்கிட்டாலும் சரிங்க, ராமன்ற எந்த கேரக்டர் வேணாலும் எடுத்துக்கோங்க.
ம்
நான் சொல்கிறது மனித வாழ்க்கை மட்டும் இல்லைங்க,
ம் ம்
திரைப்படங்கள், சீரியல் வருது இல்லைங்களா டிவியில், அதில் எங்கெல்லாம் ராமுன்ற கேரக்டர் வருதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாமே போய் கோக்குமாக்கா திருமண விஷயங்கள், திருமணம் நடக்காமல் போனது, திருமணத்துக்காக காத்திருந்ததாகவே ஓடிக்கிட்டு இருக்கும் கதைகள்லாம்.
ஆமாங்க சார். ம் சார், ஆக்சுவலாக அந்த சரவணன் அப்படின்னு பேர் இருந்தால் கட்டாயமாக அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும்ன்றாங்க.
சரவணன்னா ரெண்டாவது திருமணம் நடக்கும். அவங்க பக்கத்தில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, கோபால்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ ரெண்டாவது திருமணம் நடக்குமானா நிறைய பேருக்கு எனக்கும் போராட்டம் வந்திருக்குது.
ம் ம்
சார் அது எப்படி சார் நீங்கள் வந்து ஒரே ஒரு பேரை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா, சரவணன் மட்டும் இல்லைங்க, அசோக்குன்ற பேர், ராஜ்குமார்ன்ற பேர், இன்னும் நிறைய பேர்களுக்கு 2 உறவுகள் 2 திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ஆ ஆ
நடக்காமல் போகலாமா அப்படின்னா போனால் சந்தோஷம்தான். ஆனால் நிறைய பேருக்கு அது அப்படியே தான் நடக்குது அப்படிங்கிறதுனால நம்ம அந்த பேர்களை சொல்கிறோம். இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இறைவனுக்குமே அது நடந்திருக்குது.
ம்
இப்போ முருகனை வந்து சரவணன் கூப்பிடுறாங்க. சரவண பொய்கைக்கு மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு 2 திருமணம் ஆயிருக்கு.
ஆமாம், திருமணம். ஆமாம்.
அப்போ வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமே இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்னா புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோமே தவிர, இதோட என்னோட டார்கெட், என்னோட போராடி என்னோட வாதம் செய்து உங்களுடைய விதி மாறாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
ம்
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜோதிடம் என்பது ஏதோ மாற்றி கொடுக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறாங்க.
ம்
இன்னொரு விஷயம், இப்போ நான் இப்போ இன்னைக்கு காலையில் கூட நடந்துச்சு, ஒரு கிளைண்ட்டுக்கு பலன் சொல்கிறோம்.
ம்
நான் சொல்லக்கூடிய பலன்களில் அவங்களுக்கு திருப்தி இல்லை. திருப்தி இல்லை மீன்ஸு நான் அவங்க நினச்சதை நான் சொல்லலை, அவங்க வேற ஒன்று நினச்சி வராங்க.
ஏன்? ம்
ஆனால் நான் அதை பற்றி நான் பேசவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய அவங்க வேற சும்மா வார்த்தைக்காக நினச்சி வராங்க. நான் வேற மாதிரி சொல்லி கடைசியாக அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன்.
ம்
என்ன நினச்சி வந்திருக்காங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே யாருக்கோ உயிராபத்துன்னு யாரோ ஜோசிக்காரர் சொல்லிக்கிறார்.
ஓ.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி சம்பவமே இல்லை, சரிங்களா?
ம்
ஆனால் ஜோசிக்காரர் ஏதோ ஒரு காரணத்தை வச்சு உங்களை பயமுறுத்திருப்பார். ஒரு பயந்த மாதிரி ஒரு உணர்வுகள் ஏற்படும்னு கடைசியாக சொல்லும்போது, ஆமாம் சார், ஒரு ஜோசிக்காரர் வந்து உயிராபத்து சொன்னார், அதை கேட்கத்தான் வந்தேன் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை இல்லைம்மா.
ம்
ஜோசிக்காரன் சொல்லியிருக்கானே தவிர ஜாதகத்தில் அப்படி எதுவும் இல்லை.
கிடையாது.
அப்போ நீ தைரியமாக இருன்னு சொல்கிறேன். அந்த அம்மா வந்து 3 நிமிஷம் கான்வர்சேஷன் தான் இது, கட் பண்ணியாச்சு. உனக்கு கேள்வி முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ எதுக்காக நீ கடைக்கு வந்தே அந்த வேலை முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
அப்போ என்ன செய்யணும்னா கட் பண்ணியாச்சு. 5 நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணு என்ன கேட்குற, அந்த அம்மா என்ன கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு எத்தனை பிள்ளைன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே.
இது என்ன சார் கேள்வி?
இல்லை, ஏன்னா ஒரு ஜோசிக்காரர்கிட்ட போனோடனே அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை, அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை, அண்ணன் தம்பி எத்தனை, அண்ணன் எத்தனை உயிரோடு இருக்குது, தம்பி எத்தனோட உயிரோடு இருக்குது, பிள்ளைகள் பிறந்துச்சுன்னா பிள்ளைகளோட நிலைமை என்ன, இப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் வந்து ஜோசிக்காரங்க பலன் சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ஆ ம்
இது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, வந்த உடனே நான் சரியான ஜோசியர்ன்றதை ப்ரூவ் பண்ணணும்.
ம்
ஒன்று, வந்தவங்களுடைய வாயடைச்சு நான் இவன் ஆள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் போல இருக்கு, ஆமாம் இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டான்ல, அப்போ அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை 100% உண்மைன்னு நம்ப வைக்கிறதுக்காக.
ம் ம் திணிக்கிறது மைண்டை.
இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, இது பேர் துருவ கணிதம்.
ம் ம்
மதுரை சைடு வந்து பானிஸ் புடம்னு சொல்லுவாங்க.
ம்
இது உங்களுடைய ஜாதகத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க, உங்கள்கிட்ட கேட்டு விசாரித்து விசாரித்து சைடில் எழுதி வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு லேடி ஒருத்தவங்க என்கிட்ட கேட்குறாங்க, சார் உங்களுக்கு நான் ஜாதகம் பார்க்கணும், உன் பிறந்த தேதி அனுப்புமா?
ஆ ம் ம்
ஐயா பிறந்த தேதியெலாம் வச்சு நீங்கள் பார்க்க தேவையில்லை, எழுதி ஜாதகம் எழுதி வச்சுருக்கோம்.
ஆ
ஆமாம் நானும் இந்த பிறந்த தேதி வச்சு தான் பார்க்க போகிறேன். பிறந்த தேதி வச்சு நீங்கள் என்ன சார் நம்பரை வச்சு சொல்லாதீங்க சார், ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லுங்க.
ம்
நாங்கள் உனக்கு புரிய வைக்க முடியாது, என்னால் நீ அனுப்பிச்சி விடுன்னு சொல்கிறேன்.
ம் ம்
அதில் வந்து நவாம்சத்துக்கு கீழே காந்தர்வம் அப்படின்னு எழுதியிருக்கு, காந்தர்வம்னு எழுதியிருக்கு.
ம் காந்தர்வம்.
அப்போ நான் அதை பார்த்து சொல்ல, நான் ஏற்கனவே அந்த ஜாதகத்தை பார்த்து சில சந்தேகங்கள் கேட்டுட்டேன். இருந்தாலும் அந்த அம்மா எழுதுனே காந்தர்வம்னு எழுதியிருக்கு. காந்தர்வம் அப்படின்னு எழுதியிருந்தா காதல் திருமணம் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இந்த பிள்ளை வந்து எதுவும் காதல் கல்யாணமாக ஓடி போச்சுன்னா, ஆமாம் போன மாதம் தான் ஓடி போச்சு அப்படிங்கிறப்ப அப்போ ஜோசியத்தை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. இதே விஷயத்தை சொல்லி அழுதுருக்குறாங்க. ஜோசிக்காரர் சின்னதாக காந்தர்வம்னு எழுதி விட்டார். இதை கொண்டு போய் எந்த ஜோசிக்காரனில் கொடுத்தா என்ன சொல்லுவாங்க?
ம். <laughs>
ஓகேங்களா? இது மாதிரி லக்னம் லா சா 1 0ன்னு எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
அப்படின்னா அம்மாவோட பிறந்த மாமன் ஒரே ஒரு ஆள்னு அர்த்தம்.
ஓ!
லா சு 3 2ன்னு எழுதியிருப்பாங்க.
ஆ.
சித்தப்பா பெரியப்பா 3, அத்தை 2ன்னு அர்த்தம். இது மாதிரி சுற்றி சுற்றி கட்டம் கட்டமாக எழுதி வச்சுருப்பாங்க.
ஓஹோ!
ஓகேங்களா?
ஆ, ஆ.
அந்த அந்த கட்டத்தில் அந்த ஜாதகத்தை திருப்பணுன்னைய மேலே வந்து லட்சுமி படம் போட்டிருக்குன்னு வைங்களேன்.
ம். ம்.
லட்சுமி படத்துக்கு கீழே எம்பிஏன்னு சின்னதாக எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ ஜாதகர் எம்பிஏ படிச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ம், ம். ம்.
அப்புறமா வந்து FNRTன்னு எழுதியிருப்பாங்க. அப்போ FNRTனா ஃபாரின்லேருந்து ஜாதகர் ரிட்டர்ன் ஆயிருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
இது மாதிரி எங்களுக்கே உண்டான கோடு வேர்டெல்லாம் இருக்குது. இதை படித்து வச்சுக்கிட்டு ஜாதகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு பலன் சொல்லி நம்ப வச்சு அதுக்கப்புறம் இந்த ஜோசம் இருக்குது, இதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம அதை சொல்கிறது இல்லை.
ம்.
அதனால என்ன செய்யணும், நேராக சப்ஜெக்ட்டுக்கு வரோம். சப்ஜெக்ட்டுக்கு வந்து பலனை சொல்கிறோன்றது சிலருக்கு இது வந்து என்ன ஆகுது, பிடிக்கல.
ம்.
அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு பிடிக்காது. அப்போ சில பேர்களை சொல்கிற போதும் பிடிக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் பிடிச்சாலும் பிடிக்காதுன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னா, அவருக்கு என்ன விதியோ அது நடக்க போகுது.
அப்போ வந்து பேர் வந்து விதின்னு தான் சொல்றீங்கல்ல சார்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க.
ஸோ இதை வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து மற்றவங்களோட பயத்தை பயன்படுத்தி மக்களை வந்து இன்னும் ஒரு மாதிரி ஆக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ம் கண்டிப்பாங்க. அதாவதுங்க, மக்கள் பாதி எதிர்பார்க்குறாங்க, ஜோதிடர்கள் சொல்லி சொல்லி பார்க்குறாங்க.
ம், ம், ம். ம்.
அவங்க கொஞ்சம் தான் சொல்லி பார்க்க முடியும். இப்போ யதார்த்தம்னு ஒன்று இருக்குங்க.
ம். ம்.
எத்தனை பேருக்கு யதார்த்தம் புரியும் அப்படின்னா புரியாது இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ நான் ஒரு ஜாதகத்தை பார்க்குறேன், யதார்த்தமான சில பலன்கள் சொல்கிறேன்.
ஆமா.
இப்போ ஒருத்தவங்கள்ட்ட நான் வந்து ஜாதகத்துக்கு கொண்டு வராங்க, சார் இந்த பொண்ணுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, 22 வயசு தான் ஆகுது, இந்த பிள்ளைக்கு 26 வயசு கம்மியாக கல்யாணம் பண்ணால் பிரிஞ்சு வந்துடும் சொல்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு யதார்த்தம் புரியல. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நான் ஒரு டுபாக்கூர் ஜோசியர்னு உடனே சொல்லிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் அவங்க சொன்னது நினச்சது நடக்கலை, சொல்லல இல்லைங்களா?
ஆ.
அவங்க போய் இன்னொரு ஜோசியர்கிட்ட பார்ப்பாங்க. அது பார்த்தோன்னே சொல்லுவார், சார் இன்னும் 2 மாதம் கல்யாணம் பண்ணணும், ஆனால் இந்த பிள்ளைக்கு பிரச்சனை சார், உடனே பண்ணுங்க சார்னே.
ஆ.
அந்த ஆள் பாரியா போனோடனே நச்சு நடிச்சான் ஏன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான பதில்.
தேவையான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ சொல்லணும்னு.
ஆமாம், அதை சொல்லணும். அதுக்கு ஜோசியம் தேவையில்லை, அதுக்கு நீங்களாவே எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு போயிடலாம்.
கரெக்ட்.
அப்போ ஜோதிடம் என்பது பெயர், ஜாதகம், சுற்றுச்சூழல், இதை எல்லாத்தையும் வச்சு அவங்க பலன் சொல்கிறது எல்லாமே ஃபிக்ஸடானது.
ம். ம்.
இதை படித்து சொல்கிறது பேர் தான் ஜோசியமே தவிர அதை மாற்றி சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. அப்போ நீங்கள் சொன்னது மாதிரி ஒருத்தருக்கு பேர் அப்படிங்கிறது வந்து எப்படி அமையுதுன்னா, ஒரு ஜாதகத்தில் கூடிய கிரக நிலைகளே அவருடைய பேர்களாக அமையுது, அவருடைய பிரச்சனையே அவருடைய பேர்களாக அமையுது.
ம், ம், ம்.
ஒரே டயத்தில் 2 பேர் பிறக்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் பேர் ராமன் வச்சுருக்காங்க, ஒருத்தருக்கு லக்ஷ்மணன் பேர் வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ லக்ஷ்மணன் அப்படிங்கிறவருக்கு சுக்கிரன் உச்சமாகவோ நீசமாகவோ இருக்கும்.
ம்.
அப்போ இவருக்கும் அந்த ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் பிறக்கிறாங்க.
ம்
அப்போ இவருக்கு சுக்கிரனுடைய வேலை ஆரம்பிச்சிடும் லக்ஷ்மணனுக்கு, ராமனுக்கு புதன் சந்திரனுடைய வேலை ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்போ ரெண்டு பேரும் ஒரே செகண்டில் பிறந்தாலும் ரெண்டு பேருக்கு வேற வேற பேர் வந்துடுது.
வேற வேற இது. ஆமா.
அப்போ ரெண்டு பேர் வரும்போது இந்த ஜாதகங்களில் ரெண்டு கிரகங்கள், இந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம், இந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் எங்க ஆரம்பிச்சிருச்சுன்றதை தான் அந்த பேர்கள் குறிக்குது.
ம்
அப்போ ஜாதகம் இவ்வளோ சொல்லி கொடுக்குது அப்படின்னா அதை அப்படியே அட்டாச் பண்ணி பேர்கள் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நிறைய தகவல்களை சொல்லிக் கொடுக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம ரெண்டையும் கம்பைன் பண்ணி பலன் சொல்கிறோம். என்னுடைய ராஜநாடி அப்படிங்கிற மெத்தடில் அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ பேர்களை மட்டும் வச்சு பலன் சொல்கிறத விட ஜாதகத்தை இணைச்சு பலன் சொல்லும்போது இன்னும் பலமாக சொல்லலாம்.
சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பாக.
மிக அருமையான விளக்கம் சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.